Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான sithambaram katharikai kothsu எப்படி பண்ணலான்னு பார்க்க போகலாம். இது வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி அப்படி எல்லாத்துக்குமே வெரைட்டி ரைஸ்க்கு கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கிரேவியை நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சிடலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லியை சேர்த்துடலாம். முழு கொத்தமல்லி விதை சேர்த்துட்டு இது நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ மல்லி நல்லா வறுப்பட்டு வாசனை வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம வறுத்து விட்டுடலாம். இப்போ கடலைப்பருப்பு உளுந்த பருப்பு லைட்டாக வறுப்பட்டதுக்கப்புறமா இதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாம் ஜீரகம், அப்புறம் காரத்துக்கு வரமிளகா, இது எல்லாத்தையும் சேர்த்து நாம் இதை வறுத்துடலாம். வறுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறமா இதை பவுட்ரு பண்ணி நாம் எடுத்து வச்சிடலாம். இப்போ மறுபடியும் கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாம் இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே சமையல் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் எல்லாம் சூடாகட்டும். நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணும்போது வந்து katharikkai kothsu வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம வச்சு கூட சாப்பிட்லாம். அது இல்லாமல் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா தட்டி வச்சதான ஒரு 5-6 பல் பூண்டை நம்ம இதோடு சேர்த்துடலாம். நம்ம பூண்டு வந்து தட்டி சேர்க்கும்போது இன்னும் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போது ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயத்தை நம்ம ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி நம்ம இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா வெங்காயம் நம்மளுக்கு நல்லா வெந்து வரணும். நாம் இப்போ நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம ஒரே ஒரு வரமிளகாவே கிள்ளி இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நம்மளுக்கு நல்லா பொன்னிறமாக வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு இலக்கு கருவேப்பிலை இலையை நம்ம இப்போ இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாம். இந்த katharikkai kothsu நார்மலாக நம்ம மசாலா போட்டு பண்ணுறதை விட இப்படி மசாலா வறுத்து பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ திரும்ப வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். கொத்துக்கு வந்து நல்லா தக்காளி பழுத்து இருக்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பச்சை மிளகாவையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்மளுக்கு தக்காளி வந்து ரொம்ப மசிய வெந்துட வேண்டாம். நம்மளுக்கு அரைகுறையாக இருக்கும்போதே நாம் ஒரு அரை கிலோ அளவு கத்தரிக்காயை கழுகி இதோட சேர்த்துடலாம். கட் பண்ணிவிட்டு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன், இல்லை நம்மளுக்கு கருத்து போயிடும். இப்போ வெள்ளை கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கத்தரிக்காய் அரை கிலோ கத்தரிக்காயை நம்ம இப்போ இதோட சேர்த்துடலாம். கத்தரிக்காய் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதை நம்ம நல்லா பெரட்டி விட்டுடலாம்.
இப்போ கத்தரிக்காய் நல்லா வெங்காயம் தக்காளியோடு வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நம்ம இப்போ நல்லா இதாக கிளறி விட்டுடலாம். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கத்தரிக்காயை நல்லா இதோட வதக்கி விட்டுடுச்சு. நாம் இப்போ அடுப்பை மீடியமில் வச்சுட்டு மூடி போட்டு வேக விட்டுடலாம். ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வேக விட்டுட்டு இப்போ நாம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவு கத்தரிக்காய் நம்மளுக்கு நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நாம் இது கூட பவுட்ரு பண்ணி வச்சதான மசாலாவை நம்ம இப்போ இதோட சேர்த்துடலாம். மல்லி, கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, சீரகம் இதெல்லாம் சேர்த்து வறுத்ததான மசாலாவை நம்ம இப்போ இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா கிளறி விட்டுடலாம். மசாலா கத்தரிக்காயோட நல்லா சேர்ந்து வெந்து வரணும். இப்போ மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுடலாம், எல்லா பக்கமும் சேரும்படியாக. நம்ம கத்தரிக்காய்க்கு வந்து நம்ம இப்போவே வந்து உப்பு சேர்த்துடக்கூடாது. ஏன்னா நம்ம கத்தரிக்காய் நல்லா வெந்து வதங்கி வந்துடும். அதுக்கு அப்போ இப்போவே உப்பு சேர்த்தோம்னா நம்மளுக்கு கத்தரிக்காய் கூட்டு ரெடியானதுக்கப்புறம் உப்பு அதிகமாக இருந்த மாதிரி இருக்கும். அதனால் நம்ம கத்தரிக்காய் ஓரளவு நல்லா வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம உப்பு சேர்க்கணும். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாம் ஓரளவு கத்தரிக்காயோட நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போது ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துடலாம். இப்போ அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டேன். ஒரு 100 மில்லி அளவு இருக்கும். இப்போ தண்ணீர் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ லோ ஃப்ளேமில் திரும்ப ஒரு 5 மினிட்ஸ் நல்லா மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ 5 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நாம் உப்பு சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம இப்போ கிளறி விட்டுடலாம். நம்ம இப்போ உப்பு சேர்த்துட்டு இப்போ தேவைப்பட்டுச்சுன்னா கூட நம்ம சரி பார்த்துட்டு திரும்ப கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கத்திரிக்காய் ஒரு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நாம் இதை மத்து வச்சு நாம் நல்லா இதை கடைஞ்சி எடுக்க போகிறோம். நம்ம ஸ்டவ்வை வந்து நீங்கள் இறக்கிட்டு கூட கடையலாம். நம்ம அப்படியே நான் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நான் வந்து மத்து வச்சு அப்படியே மசிச்சு விட போகிறேன். நம்மளுக்கு கத்திரிக்காய் எல்லாமே ரொம்ப மசியவும் கூடாது. ஒன்று ரெண்டு கத்திரிக்காய் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு சாப்பிடும்போது நல்லா இருக்கும். அதை வந்து நம்ம எடுத்து சாப்பாடோ இட்லியோ தோசையோ சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தொட்டு சாப்பிடவும் கிரேவிக்கு நல்லாயிருக்கும். இப்போ கத்திரிக்காயை நம்ம ஒன்றா ரெண்டாக நல்லா மசிச்சு விட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் மசிச்சு விட்டுட்டு திரும்பவும் நீங்கள் தேவைப்பட்ட உப்பு எல்லாம் சரி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லாவே மசிச்சு விட்டாச்சு. இப்போ பாருங்கள், நம்மளுடைய katharikkai kothsu வந்து தயாராகிடுச்சு. இது வெரைட்டி ரைஸு, அப்புறம் குஸ்கா, இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். குறிப்பாக சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.